வணக்கம். இன்றைய ராசி பலன் எட்டாம் தேதி வியாழக்கிழமை. மேஷம், குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன காரியங்கள் முடியும். உறவினர்கள் மதிப்பார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெருகும் நாள். ரிஷிபம், சந்திராஷ்டமம் இருப்பதால் சில நேரங்களில் வெறுப்பாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. உங்களை யாரும் கண்டு கொள்ளவில்லையே என்றெல்லாம் சில நேரங்களில் புலம்புவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். நாவடக்கம் தேவைப்படும் நாள். மிதுனம், உங்களின் அறிவை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். மனைவி வழியில் நல்ல செய்தி உண்டு. வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கடகம், கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடப்பார்கள். வியாபாரத்தில் வரவு உயரும். உத்தியோகத்தில் உயரதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். தொட்டது துலங்கும் நாள். சிம்மம், மற்றவர்களை நம்பி எந்த வேலையையும் ஒப்படைக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்களால் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். கன்னி, நட்பு வட்டம் விரிவடையும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். புது வேலை கிடைக்கும். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். தாயாருக்கு கை கால் வலி வந்து போகும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். நன்மை கிட்டும் நாள். துலாம், துணிச்சலாக ஒரு சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் உடல் நலனில் அக்கறை காட்டுவார்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரம் சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் பாராட்டும்படி நடந்து கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள்.
விருட்சகம், கணவன் மனைவிக்குள் இருந்த மோதல்கள் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். தனுசு, ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் சில விமர்சனங்களுக்கு கேலி பேச்சுக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தினரை குறை கூறிக்கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் ஒன்று பேச போய் மற்றவர்கள் அதை வேறு விதமாக புரிந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைக்கழிக்கப்படுவீர்கள். கவனம் தேவைப்படும் நாள். மகரம், ஒரு விஷயத்தை நினைத்து அதிக அளவில் குழப்பம் அடைவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். உடல் அசதி சோர்வு வந்து நீங்கும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். போராடி வெல்லும் நாள். கும்பம், உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் சமார்த்தியம் பிறக்கும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். நம்பிக்கைக்கு உரியவர்களை கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். சிறப்பான நாள். மீனம், உங்களின் அணுகுமுறையை மற்றவர்கள் வசதிக்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெற்றி பெறும் நாள். நன்றி, வணக்கம்.